Natrinai நேயர்கள் அனைவருக்கும் தினம் ஒரு துளிக்காக ஜேவி உடைய இனிய மதிய வணக்கம். Natrinaiயின் தினமொரு துளியில் இன்று நான் ஒரு சமையல் பகுதியோட வந்திருக்கேன். அது என்னன்னா கரம் மசாலா பவுடர். என் பாட்டி என்ன பயங்கரமா திட்டிட்டாங்க. ஆஹ் நீ வந்து காளான் பிரெட் சாண்ட்விச் சொல்லி கொடுத்திருக்கேன், உனக்கு மசாலா பொடி பிடிக்காது, அதுக்காக நேயர்களுக்கு பிடிக்காம போயிடுமா? நான் வந்து சொல்லி உனக்கு தெரியலன்னா பரவாயில்ல, நான் உனக்கு சொல்லி தரேன், அதை நீ கொண்டு போய் உங்க நேயர்களுக்கு சொல்லுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் நான் இன்னைக்கு கரம் மசாலா பொடி சொல்லி சொல்லி கொடுக்கலான்னு வந்திருக்கேன். சரிதானே பாட்டி?
ஐயோ, இன்னும் தொடரவே இல்ல. தொணா தொணான்னு பாட்டி தொந்தரவு பண்ணாத, முதல்ல ஸ்டார்ட் பண்ணு.
சரி பாட்டி. ஓகே நேயர்களே, நம்ம நீர் நிகழ்ச்சிக்கு போலாம். கரம் மசாலா பவுடர் தேவையான பொருட்கள்: ஐம்பது கிராம் பட்டை, ஐம்பது கிராம் கிராம்பு, அது லெவங்கோன்னு கூட சொல்லுவாங்க, அது எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் மராட்டி மக்கு, அது நீட்ட நீட்டமா இருக்கும், குச்சி மாதிரி இருக்கும், அது எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அனாசி பூ, அனாசி பூ ஐம்பது கிராம். ஐம்பது கிராம் வந்து ஜாதி பத்திரி, ரெண்டு ஜாதிக்காய், அஞ்சு ஏலக்காய், இது எல்லாமே வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஐம்பது ஐம்பது கிராம் மாத்திரம் போதுங்க. அப்புறம் இது என்ன பண்ணணும், சும்மா அப்படியே பொடி பண்ணிடுங்களே.
என்னம்மா நீ சும்மா பொடி பண்ண சொல்ற, அப்படி பண்ணக்கூடாது. அத தனித்தனியா ஒடிச்சட்டில அடுப்புல வச்சு நல்லா பதமா வறுத்துக்கணும்.
பாத்தீங்களா? சாரி பாட்டி, இதுதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் நம்ம கூட இருக்கணும்ன்றது. பாத்தீங்களா, நான் தப்பா சொல்லிட்டேன், சாரி நேயர்களே. நன்றி பாட்டி. சரி, இது எல்லாமே நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, எல்லாமே நல்லா அடுப்புல ஒரு சட்டி வச்சுட்டு பதமா நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துக்கோங்க. ஒரு குறிப்பு, ஜாதி பத்திரின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து கடைசியில தான் வறுக்கணும். ஜஸ்ட் சூடு பண்ணா போதும். அது இலை அதெல்லாம் சீக்கிரம் தீஞ்சு போக வாய்க்கு வாய்ப்பு இருக்கும். அதை நீங்க வந்து கடைசியிலே ஜஸ்ட் சூடு பண்ணிக்கிட்டாலே போதும். அப்புறம் வந்து இது வந்து இப்போ சூடு பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணிட்டு ஒரு பாட்டில போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நமக்கு தேவைப்படும் போது கிரேவி, குருமா, அந்த மசாலா ஐட்டம்ஸ் ஏதாவது செய்யும்போது, பிரியாணி அந்த மாதிரி செய்யும்போது நீங்க வந்து கடையில வாங்காம இந்த பவுடரை தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். பாட்டி சரிதானா? இப்போது நீங்க ஒத்துக்கிறீங்களா நான் சொன்ன சரின்ட்டு?
நீ எல்லாமே சொல்லி கொடுத்து சரி, ஆனா ரெண்டு விஷயம் தப்பு. உறக்குறது வந்து மத்தியானமா உறக்க கூடாது, ராத்திரி நேரம் தான் உறக்கணும். நீ வந்து முடியெல்லாம் விரிச்சு விட்டு உறக்குற, உனக்கு கண்ணு தெரியாம இவ்வளவு வேலை செய்யறது பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நல்லா கொண்டை போட்டு அடுப்பு முன்னாடி நிற்கும் போது முடியெல்லாம் விரிக்க கூடாது, கொண்டை போட்டு தான் உறக்கணும்.
சரி பாட்டி, சரி சரி சரி. நான் இனி மத்தியானம் எதுவும் வறுக்க மாட்டேன். ராத்திரி நேரம் தான் தனுப்பா இருக்கும்போது வறுத்துக்கிறேன். அப்போது எனக்கு உடம்பு எல்லாம் எரிச்சல் இருக்காது. ஒத்துக்கிறேன் பாட்டி, நீங்க சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன். உங்களுடைய அன்பு, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை. சரிங்களா? ஓகே, இதுதான் இதுதாங்க நேயர்களே கரம் மசாலா பவுடர்.
நேர்களே, என் நான் சொல்லி கொடுத்த கரம் மசாலா பவுடர் பிடிச்சிருந்துச்சா இல்ல என் பேத்தி சொன்ன விதை பிடிச்சிருந்துச்சா? நிச்சயமா சொல்லுங்க.
நன்றி நேயர்களே.